அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். பேதுருவின் மாமியார் காய்ச்சலால் துயரப்படும் பொழுது அவரை குணப்படுத்த ஆண்டவர் உம்மிடம் வேண்டுகிறார்கள். பரிந்துரை ஜெபத்தை எழுப்புகிறார்கள். அவரின் வியாதியின் துயரம், அவர்களின் மன்றாட்டு, நீர் அவர்கள் நற்சுகத்தை கொடுத்தீர். எசேக்கியா அரசன் தான் சுகம் பெற்று வாழ்நாள் நீடித்தர வேண்டும் என்று கண்ணீரோடு மன்றாடுகிறான். நீர் அவருடைய விண்ணப்பத்தை கேட்டீர். மோசே தன் சகோதரி மிரியாமுக்காக மன்றாடுகிறார். அவர் மன்றாட்டை கேட்டீர். ஆகார் தன் குழந்தைக்காக மன்றாடினார். குழந்தையின் அழுகுரலை கேட்டீர். தகப்பன் தன் மகனுக்காக மன்றாடினார். விடுதலை அளித்தீர். மரியா கானா திருமண வீட்டுக்காக மன்றாடினார். யாரும் சுவைத்திராத நல்ல ரசத்தை கொடுத்தீர். நால்வர் கட்டிலோடு இயேசுவே உமக்கு முன் முடக்குவாதமுற்றவரை இறக்குகிறார்கள். அவரின் உடல் உள்ள நோயை நீர் சுகப்படுத்தினீர். பேதுரு சிறைச்சாலையில் இருந்த பொழுது திரு அவை அவருக்காக ஜெபித்தது. நீர் அவருக்கு விடுதலை அளித்தீர். பவுல் தன் நற்செய்தியை அறிவித்த மக்களுக்காக உம்மிடத்தில் வேண்டினார். நாங்களும் பல்வேறு கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். மக்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய எளிய பரிந்துரை மன்றாட்டை ஏற்றுக்கொள்ளும். ஒவ்வொருவர் படுகின்ற வேதனைகளை அறிந்திருக்கிறீர், தேவைகளை உணர்ந்திருக்கிறீர். அனைத்தையும் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.